ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கேப்சிகம் கேப்சிகம்மை வச்சு ஒரு சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்வேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கேப்சிகம் நல்லா மூணு கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு பத்து பெப்பர் பால்ஸு, ஒரு சின்ன பீஸ் வந்து கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க தூள் கூட போட்டுக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன பீஸு, பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன அரை நெல்லிக்காயின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சைஸுக்கு புளி. காரம் வந்து எங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், மரசெக்கு நல்லெண்ணெய். அதில் இந்த பெருங்காயம், கட்டி பெருங்காயம் அதை போட்டுக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரியுது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரியட்டும். இப்போ வந்து அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு பத்து பெப்பர் பால்ஸ், அதையெல்லாம் வச்சு நல்லா கலர் கொஞ்சமாக அந்த கொஞ்சம் பொன் கலராக ஆகணும் உளுத்தம்பருப்பு, அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாறினாலே போதும். கேப்சிகம் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு வெஜிடபிளுங்க. இது நம்மளுக்கு வந்து நிறையா நம்ம ஃபுட்டில் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கூட சேர்த்திக்கலாம். அந்த அளவுக்கு நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கேன்சரை வந்து வராமல் தடுக்கிற ஒரு பவர் இந்த கேப்சிகமில் இருக்குது. எந்த கலர் கேப்சிகம் வேணாலும் வாங்கலாம். ஆனால் கேப்சிகம் நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ஃபுட்டில் சேர்த்திக்கிட்டுறது அவ்வளோ நல்லது. இந்த கலர் கொஞ்சம் மாறட்டும். கண் பார்வையை நல்லா தெளிவு பண்ணும் இந்த கேப்சிகம். கண் பார்வை கொஞ்சம் மங்களாக, சின்ன வயசுலேயே கூட ஒரு சிலர் கண் பார்வை மங்களாகும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இது அடிக்கடி சாப்பிட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அப்புறம் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வாங்க. இது நிறையா வந்து ஃபைபரும் இருக்குது, அது இல்லாமல் கலோரிஸ் வந்து ரொம்ப கம்மி இதில். அதனால் நீங்கள் இதை அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பசியும் தாங்கும், உங்களுக்கு வந்து உடல் எடையும் அப்படியே கம்மியாகிறது தெரியும். இப்போ பாருங்கள், இந்த உளுத்தம்பருப்பு லைட்டாக கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இப்போ இதில் நான் இந்த இதெல்லாம் போட்டுக்கிறேன். நான் வந்து காரம் ஒன்று குறைச்சிக்கிறேன். எங்களுக்கு வந்து காரம் ரொம்ப மைல்டாக தான் எடுத்துக்குவோம். இந்த புளி, மிளகா, சின்ன வெங்காயம், இஞ்சி எல்லாமே ஒன்றாவே போட்டுட்டேன். இதை அப்படியே வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினாலே போதும். கேப்சிகம் போட்டுக்கலாம்.
உடல் எடையை நல்லா குறைச்சிடும் இந்த கேப்சிகம். அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. ஃபைபர் வந்து அதிகம், கலோரிஸ் ரொம்ப கம்மி, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. கொலஸ்ட்ரால், இந்த ஹார்ட்டில் வந்து அடைப்பு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இதை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இதுலேயே பாருங்கள், இந்த கேப்சிகம் கட் பண்ணியிருக்கிற கேப்சிகம் அதை போட்டுக்கலாம். வெளிநாட்டிலலாம் அடிக்கடி இதை வந்து சேலட்டில் அப்புறம் வந்து அவங்க செய்கிற ஃபுட்லையெல்லாம் இந்த கேப்சிகம் நிறையா சாப்பிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க சாப்பிட்டு சே சேர்த்திக்குவாங்க. நம்ம இது சில வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு இந்த கேப்சிகம் வாசனை பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி அவங்க வந்து சாப்பிட்றதும் இல்லை, அதனால் சமைக்கிறதும் இல்லை பெரியவங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி அந்த கேப்சிகத்தை வேறு விதமாக நீங்கள் செஞ்சு சே கொடுங்க. இந்த மாதிரி சட்னி சட்னி செஞ்சு நீங்கள் ப்ரெட்டில் வச்சு கொடுக்கலாம், இல்லை சப்பாத்தியில் வச்சு கொடுக்கலாம் ரோல் பண்ணி. அது எல்லாமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிறேன். இந்த கலர், இந்த பச்சை க பச்சை கலர் மட்டும் இல்லைங்க, ரெட்டுலேயும் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, மஞ்சள்லேயும் இருக்குது. எது கிடைக்குதோ அதை வாங்கி நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டுட்டு வாங்க. உடல் எடை குறையும், வயிறு தொப்பை பெருசாக இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த கேப்சிகம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடாய் சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், நீங்கள் கரண்டியால் இப்படி தொட்டாலே உங்களுக்கு நல்லா கட் ஆகுது கேப்சிகம். அவ்வளோதான். இது ஓவர் குக் பண்ணக்கூடாது. தண்ணியெல்லாம் ஊற்றி நீங்கள் வேக வைக்க வேண்டியதே இல்லை. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த கொத்தமல்லி தழை, தேங்காய் இதெல்லாம் வந்து நல்லா அந்த கடாய் சூட்லேயே நல்லா வறுபட்டுடும். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிரியம் இருந்தால் தேங்காய் போட்டுக்கலாம். ஆனால் தேங்காயும் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காயிலே நல்லா குட் கொலஸ்ட்ரால் இருக்குது. ஆனால் ரொம்ப நேரம் தேங்காயை கொதிக்க வச்சு அது பேட் கொலஸ்ட்ராலாக மாறிடும். அதனால் தேங்காய் போட்டு செய்கிற ஐட்டமெல்லாம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது தேங்காய் போட்டால். உடனே நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் போட்டால் ஒரு ஒரு நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷம் தான் கொதிக்கணும். அப்போ தான் அந்த தேங்காவோட ஃபுல் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் எங்களுக்கு கிடைக்கும், நல்ல பெனிஃபிட்ஸு. இல்லைன்னா அதுக்கு பேட் கொலஸ்ட்ராலாக மாறி எங்களுக்கு வந்து அடைப்பு, ரத்த குழாய் அடைப்பு, அப்புறம் கொலஸ்ட்ரால் அது மாதிரியெல்லாம் வந்துடும். இந்த கடாய் சூடில் இருந்தாலே போதும் தேங்காய். இது நல்லா ஆறுனப்புறம் நான் மிக்சி ஜாரில் போட்டு துவையலா சட்னியை அரைச்சி காமிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மஞ்சத்தூளும் போட்டால் தாங்க இதுக்கு வந்து இந்த கேப்சிகமோட ஃபுல் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் எங்களுக்கு கிடைக்கும்.
மஞ்சத்தூளோட அந்த கேப்சிகம் சேர்றப்ப அதோட மருத்துவ குணம் டபுள் மடங்காக வந்து அதிகமாகிடும். அதனால் இப்போ நான் வந்து க ஃபைனலாக ஆட் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் வாசனையெல்லாம் வராது. இந்த கடாய் வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால அந்த சூட்லேயே அந்த மஞ்சத்தூள் நல்லா வறுபட்டுடும். மஞ்சத்தூள்லேயே நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னுடைய வீடியோவே போட்டிருக்கேன் மஞ்சத்தூளை பற்றி ஒரு வீடியோ. டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு அந்த லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க மஞ்சத்தூளை பற்றி பார்த்து தெரிஞ்சிக்கலாம். மஞ்சத்தூளில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தான் போடுறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே போட்டாச்சு. இப்போ ஆறுனப்புறம் அரைச்சிக்கலாம். பாருங்கள், capcicum chutney நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி ஊற்றாமையே நாங்கள் அரைச்சிக்கலாம். அதுலேயே இருக்கிற மாய்ஸ்சரே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். சூப்பரான capcicum chutney ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வேணுனாலும் வச்சுக்கலாம். இல்லை மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி வேணுனாலும் ஊற்றிக்கிங்க. இதுக்கு வந்து கடைசியாக நீங்கள் தாளிக்கிறதுனால கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நாங்கள் இப்படியே தாளிக்காமே இப்படியே சாப்பிட்டாலே எங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் சொன்னால் தான் இது கேப்சிகம் சட்னின்னு தெரியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட கேப்சிகம் வாசனையே வராது. கேப்சிகம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க அடிக்கடி. சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னின்னு தான் நினச்சிக்குவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தும் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.